ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. தை பிறக்கும், அது பொறுமையாக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. தை பிறக்கும், அது பொறுமையாக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. தை பிறக்கும், அது பொறுமையாக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. தை பிறக்கும், அது பொறுமையாக இருக்கும். ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. தை பிறக்கும், அது பொறுமையாக இருக்கும்.
யாருடன் கூட்டணி என்பது குறித்து O P S இடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் தை பிறக்கும் வரை பொறுமையாக இருங்கள் என்று பதிலளித்திருக்கிறார்.